Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான அரிசி மாவு புட்டு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப நம்ம அரிசி ஊற வச்சு அதுக்கு பிறகு நம்ம செய்ய போறது இல்லைங்க. நான் ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த அரிசி பச்சரிசி மாவு தாங்க இது. இதை பாத்தீங்கன்னா நம்ம ப்ராப்பரா நல்லா வாஷ் பண்ணிட்டு கழுவிட்டு மிஷின்ல கொடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்து நல்ல வெயில்ல காய போட்டு எடுத்து வச்சிருக்கிற மாவு தாங்க. ஃப்ரெஷ்ஷா அரைக்கிற மாவை மாதிரி நம்ம எப்படி அவ்வளோ சாஃப்டா செய்யறோம்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு கப்பு அரிசி மாவை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இந்த மாவு பாத்தீங்கன்னா நம்ம வறுத்துட்டு நம்ம ஆல்ரெடி வைக்கலைங்க, நல்லா காய வச்சுதான் நம்ம வச்சிருந்தோம். இப்ப அதனால நம்ம வறுத்து விட்டுக்கலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மாவு நல்லா சூடுபட்டு இருக்கணும், அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கும். சூடுபட்டு வந்த உடனே நான் காமிக்கிறேன். அரிசி மாவு பாத்தீங்களா நீங்க வறுத்துட்டு கூட சலிச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கெட்டு போகாம இருக்கிறதுக்காக தான் நம்ம வறுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். அதே போல வெயில காய வச்சு சலிச்சுட்டு நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே அதிக நாட்கள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்போ வந்து நல்ல வந்து ட்ரையான அரிசி மாவு தான் இது. இந்த ட்ரையான அரிசி மாவு வச்சு எவ்வளவு சாஃப்டான புட்டு செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு எந்த மெத்தடோட நான் செய்யறேன்னு சொல்லிட்டு தெரியும். அவ்வளவுதாங்க, மாவு நல்லா சூடுபட்டு வந்துடுச்சு. இப்ப கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இருக்கட்டும். இப்ப ஒரு பிளேட் ஒண்ணு எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்து வச்சிருக்க மாவை வந்து இதோட சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நம்ம பெசரி விட்டுக்கலாங்க. அதிகமான தண்ணி வந்து சேர்த்துடக்கூடாது. இது போல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம பெசரி எடுத்துக்கலாம். அதிகமான நீங்க தண்ணி சேர்த்துட்டீங்கன்னா அங்கங்க வந்து பெரிய பெரிய பீஸுகளா வந்து கட்டி விழுந்த மாதிரி ஆயிடும்.
சப்போஸ் அது மாதிரி மிஸ் ஆயிட்டு உங்களுக்கு கட்டி விழுந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஆற விட்டு மிக்சி ஜார்ல போட்டு அடிச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா நைஸான பதத்துக்கு வந்துருங்க. இது போல தண்ணி தெளிச்சு தெளிச்சு பெசரி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு இந்த பக்குவத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும் போதுதான் அந்த ஸ்வீட்டோட தன்மை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மாவோட எல்லா சைடும் இந்த உப்பு வந்து நல்லா கலந்து வரணுங்க. அது போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது போல மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம தண்ணி தெளிச்சு இருக்கிற கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கான்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்காக இந்த மாவு வந்து பிடிச்சு பாருங்க. ஒரு கொழுக்கட்டை ஷேப்புக்கு வரணும். பாருங்க, உதிர்த்து விட்டா இது போல உதிர்ந்து போனங்க. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். அதிகமான தண்ணி சேர்த்துட்டீங்கன்னா அங்கங்க நிறைய கட்டி விழுந்த மாதிரி ஆயிடும். இப்ப ஒரு கிளாத் ஒன்று எடுத்துக்கலாங்க. நான் காட்டன் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இது போல எடுத்துக்கிட்டு இந்த கிளாத்ல இந்த மாவு வந்து சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு ஒரு முடிச்சு போட்டு நம்ம பாருங்க, இது போல முடிச்சு போட்டு இது போல முடிச்சு போட்டு விட்டுக்குங்க. இப்ப இந்த புட்டு வேக வைக்கிறதுக்காக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. ஒரு லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேன். இதுல வந்து ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட் ஒன்று வச்சுக்கலாங்க. நீங்க இட்லி பாத்திரத்துல கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு வந்து இது போல வச்சுட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு மேல ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு, மாவு எந்த பக்குவத்துக்கு வேகணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணலாம். இடையே வந்து நான் இந்த மூட்டையை வந்து திருப்பி விட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து மேல் பக்கம் வந்து வெந்து வந்திருக்கும், அப்படியும் வந்து வந்திருக்கும். இருந்தாலுமே வந்து நான் இன்னொரு சைடும் வந்து நான் திருப்பி விட்டுக்கிட்டேங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த நம்ம முடிச்சி வந்து எடுத்து விட்டுடலாம். வெந்து வந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ இந்த முடிச்சை வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற மாவு வந்து சூப்பராகவே வந்து வந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இப்போ இதை ஒரு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, முழுமையா வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இந்த துணியிலுமே வந்து கொஞ்சம் ஒட்டி வரும், அதையுமே நம்ம எடுத்து விட்டுக்கலாம். ஒட்டி வராம இருக்கிறதுக்காக தான் நம்ம துணியை வந்து நல்லா நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம சேர்த்துருக்கோம். பாருங்க, ஒரு முறை வந்து நல்லா கைகளால உதிர்த்து விட்டுக்கலாம். இந்த சின்ன சின்ன கட்டிகளெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இது போல உதிர்த்து விட்டுக்கலாங்க. லைட்டான சூட்ல வந்து உதிர்த்து விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு உதிர்த்து விட்டுக்கிட்டோம். இப்போ ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் துருவல் பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. சூடா இருக்கும் போது இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்து விட்டுடணும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. சாப்பிடும் போது ரொம்ப வாசமா இருக்கும். இப்ப இது கூடவே நம்ம வெல்லம் எடுத்துக்கலாங்க. இந்த வெல்லம் பாத்தீங்கன்னா நம்ம எந்த கப்பால அரிசி மாவு வந்து அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால அரை கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அதையுமே வந்து சேர்த்து விட்டுக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம பிறகு சேர்த்து விட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேர்த்து விட்டுட்டு இது போல கைகளால நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டதுன்னா நீங்க நெய் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. வாயில வச்சோன்னே கரையக்கூடிய அளவுக்கு ரொம்பவே அருமையா இருக்கும் இந்த அரிசி மாவு புட்டு. அரிசி ஊற வச்சு நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. டைரக்டா நம்ம அரிசி மாவு இருந்தாலே போதும். இது போல நல்லா உதிரி உதிரியா ஒரு சூப்பரான அரிசி மாவு புட்டு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நீங்க சாப்பிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெல்லம் வந்து இன்னும் சேர்க்கணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. நான் சேர்த்திருக்கிற அளவு வந்து எனக்கு கரெக்டா இருந்தது. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு அரை கப் அளவுக்கு கரெக்டா இருந்ததுங்க. இன்னும் வந்து மைல்டா வேணும்னு நினைச்சீங்கன்னா அரை கப்பை விட கொஞ்சம் குறைவா வந்து எடுத்துக்கோங்க. பாருங்க, எவ்வளவு சூப்பரா உதிரி உதிரியா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும். நம்ம குயிக்காவே அரிசி மாவு புட்டு வந்து ரெடி பண்ணிட்டுங்க.
ரொம்பவே டேஸ்டியான உதிரி உதிரியான சாஃப்டான அரிசி மாவு புட்டு அரிசி ஊற வைக்காம நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இந்த அரிசி மாவு புட்டு ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.